அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது பக்கத்தூரில் நடந்த பொங்கலுங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கரகம் சோடிச்சு வச்சுருந்தாங்க. அங்கே போய் சாயங்காலம் போய் சாமி கும்பிட்டு வந்தோம். சரி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வருவோன்னு அப்படியே ஒரு வீடியோ எடுத்தேன். ரெண்டு ஊர்லேயுமே, பக்கத்து ஊரில் ரெண்டு ஊர்லேயுமே பொங்கல் நடந்துச்சு. ரெண்டு ஊர் பொங்கல் வீடியோவுமே இதில் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நாட்டில் விளைந்த பண்டம் நல்ல பண்டம் போடுங்கம்மா. நாட்டில் விளைந்த பண்டம் நல்ல பண்டம் போடுங்கம்மா. பூமியில் விளைந்த பண்டம் புது பண்டம் போடுங்கம்மா. பூமியில் விளைந்த பண்டம் புது பண்டம் போடுங்கம்மா. சோழவதை சுங்கவதை சொற்கான பருத்தி விதை, சோழவதை தொங்குவதை சொம்பான பருத்தி விதை, காணவதை கடலவதை கலங்க பருத்தி விதை, காணவதை கடலவதை கலங்க பருத்தி விதை, கடல மச்சை திருவயரா காரமாணி பயரா, கடலை மச்சை திருவயரா காரமாணி பயரா, கருணை திருவயரா காரமாணி பயரா, கருணை திருவயரா காரமாணி பயரா. அவரகாலம் குவளைகாலம் அழகான உழுதுகாலம், அவரகாலம் கவலைகாலம் அழகான உழுதுகாலம், பச்சைகாலம் வயிறுகாலம் பாங்கான உழுதுகாலம், எல்லோருக்கும் திருவய எங்கள் மாரியம்மா, எல்லோருக்கும் திருவய எங்கள் மாரியம்மா, எல்லாம் திருவய தொட்டு வந்தோம் கன்னியர்கள், எல்லாம் திருவய தொட்டு வந்தோம் கன்னிகள், வாங்கி வந்த பிள்ளைகள் எல்லாம் வாசலிலே வாசம் போல பறந்த மேகம் பல வாசம் போல பறந்த மேகம் பல இடியிடிய மழை பொழிய இருகடையும் வெளிவர, இடியிடிய மழை பொழிய இருகடையும் வெளிவர, வெளி வந்த கண்ணியில பெண்களெல்லாம்.
இது இன்னொரு கோயில் சாமியோட அலங்காரம். இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வந்தோம். அப்புறம் வந்து சாமி வந்து ஊஞ்சலில் ஆடுற மாதிரி வேறு வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஊர் பொங்கல் வந்து வைகாசி 1ஆம் தேதி வந்து கொடி சாட்டுறாங்க. வைகாசி 1 கொடி சாட்டி வைகாசி 7, 8 வந்து பொங்கலுங்க.
பொங்கல் அப்போ எல்லா சாமியுமே என்னென்னா மஞ்சளால் தான் உருவம் செய்வாங்க. எல்லா ஊர்லேயுமே இப்படி தான் செய்வாங்க. உங்கள் ஊர்லேயும் இப்படி தான் செஞ்சாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வெளியே வந்தோம். வெளியே வந்து சாமி வந்து என்னதுன்னா அப்படியே ஊஞ்சலில் இன்னொரு சாமி வந்து சிலையை வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுவும் ஊஞ்சல் ஆடுற மாதிரி எல்லாருமே என்னதுன்னா அந்த ஊஞ்சலை ஆட்டி ஆட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்ட்டு அதையும் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அது பிறகு சீரியல் பல்ப்பு இதுக்கானா அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. அந்த இதையும் கொஞ்சோண்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோங்க. பாருங்களேன், சீரியல் பல்பில் காளியம்மன் உருவம் தெரியுது. அடுத்து மாரியம்மன், அடுத்து மீனாட்சி. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? உருவம் அப்படியே மாற்றி மாற்றி வர்றது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.